ஹலோ ஹலோ, நான் தான் உங்க டாக்டர் த்ரிஷா. சளி, தும்மல், காய்ச்சல்னு வந்துடுச்சுன்னா உங்க வீட்டில் உள்ளதெல்லாம் கஷாயம் கலக்கிறத விட்டுட்டு நம்ம இந்த வீடியோவை பாருங்க. சின்ன விஷயம்தான், பட் நாலேஜ் பூஸ்டர். வாங்க, let's get into the video. இன்றைக்கு நாம பேச போகிறது ரெம்டெசிவிர் பற்றி. இது ஒரு ஆன்டிவைரல் தெரப்பி, குறிப்பாக கோவிட்-19 மாதிரியான வைரஸ் தாக்கத்துக்கு. இந்த மருந்து ஏடிபி அனலாக் மாதிரி வேலை செய்கிறது. வைரஸ்க்கு ஏடிபி வேணும்னு நினச்சா இதை கன்ஃபியூஸ் பண்ணி யூஸ் பண்ண வச்சிடும். ஆனால் இதோ தான் ட்ரிக். இது ஏடிபி மாதிரி தோற்றம்தான், ஆனால் வேலை செய்யாது. அதனால் வைரஸ்க்கு தேவையான ஆர்என்ஏ ப்ரொடக்ஷன் கம்மியாகிடும். இது க்ரோத்தை ஸ்லோ பண்ணி இன்ஃபெக்ஷன் குறைக்க உதவும். சொன்னதெல்லாம் நினைவில் வச்சுக்கங்க. கஷாயம் குடிச்சா நல்லது, ஆனால் மருந்து வேண்டும்னா டாக்டரை கேட்டுதான்.